thalapathyvijay sir மேலே செருப்படுத்தி வீசிருக்காங்க. வீசிருக்காங்கன்னு சொல்கிறத தாண்டி எடுத்து அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். அது யார் தெரியுமா? thalapathyvijay சாருக்கு சினிமா உலகோட குரு யாருன்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்த் சார்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பண்ணியிருக்காரு. அதாவது செந்தூர பாண்டி அப்படின்னு ஒரு படத்தில் விஜய் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமதளமான ஒரு இடத்த கொடுத்து எனக்கு அடிக்கிற போஸ்டர் தாண்டி விஜயகாந்த் சார் சொல்லியிருக்காரு, எனக்கு போஸ்டர் கம்மியாக அடிங்க, விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் அதிகம் அடிங்க, அந்த பையனை எப்படியாவது நம்ம மேலே தூக்கி விடணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் விஜய் சாருக்கு பண்ணியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் நடந்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இடத்துக்கு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சாருக்கு ஒரு கடின உழைப்பும் இருக்குது அண்ட் டெடிகேட்டிவ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. விஜயகாந்த் சார் தவறிட்டாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே விஜய் சார் வந்து வெளிநாட்டிலேருந்து உடனே கிளம்பி வராரு. எதுக்குன்னா அவரோட மறைவுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக. ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அவர் போய் அந்த கண்ணாடி வேலையில் வந்து விஜயகாந்த் சாரோட உடம்பு வச்சிருக்காங்க. அதில் போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த மனுஷனால் தாங்கவே முடியல. விஜய் சாருக்கு வந்து க அப்படியே ஒரு மாதிரி இது வரைக்குமே அவர் அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபனல்லே வந்து காட்டினதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபீல் பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப இழந்துட்டோமே அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து இறங்கி, அது இல்லாமல் அந்த வேலையை சுற்றிட்டு வந்ததுக்கப்புறம் கீழே இறங்கி ஒரு பத்து செகண்ட் நின்று பாப்பாரு பாருங்க, உண்மையில மனசே உடஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு விஜய் சாருக்கு வந்து விஜயகாந்த் சார் மேலே அவ்வளோ ஒரு பாசம் அன்பு இருந்திருக்கு. ஆனால் விஜயகாந்த் சார் அந்த கண்ணாடி பெட்டியிலேருந்து பார்த்துட்டு கீழே இறங்கி வரும்போது ஒரு ரெண்டு விஷயம் கேவலமான விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அதாவது தூரத்துலேருந்து ஒரு செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரை நோக்கி அடிச்சிருக்காங்க. அந்த செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் செருப்பு. அதாவது அந்த ஒரு பெண்ணோட செருப்புன்றனால அந்த பெண் அடித்ததை வந்து பெண்ணா இல்லை ஆனா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மறைவிற்கு இவர் வந்து விஜய் சார் வந்து இரங்கல் தெரிவிக்க வந்திருக்காரு. அந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய வன்மத்தை காட்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இது ஒரு கேவலமான செயலை தாண்டி ஒரு இது எப்படி சொல்கிறதுனே தெரியல. யார் அந்த மாதிரி செஞ்சாங்க அது யாருன்னு தெரியல. ஆனால் ஒரு பெண், அது பெண்ணோட செப்பல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம். ஏன்னா ட்விஸ்ட் பண்ணுறதுக்காண்டி அவங்க எப்படி வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் போய் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணிக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் கார்கிட்ட ஏறும்போது விஜய் சாரை பார்த்து நீங்கள் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு சொல்லி கத்தனது மட்டும் இல்லாமல் ஜோசப் விஜய் வெளியே போ, ஜோசப் விஜய் வெளியே போன்னு சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கப்படுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா விஜயகாந்த் சார் நல்லா இருக்கும்போது விஜய் சார் வந்து பார்க்க வரலையாமா. ஆனால் அந்த ஒரு ரீசனுக்காக விஜய் சார் வந்து இரங்கல் தெரிவிக்க வராருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி அங்கே வந்து ஜோசப் விஜய் வெளியே போ, ஜோசப் விஜய் வெளியே போன்னு சொல்லி சொல்றது எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது. ரெண்டு செயலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கேவலமான ஒர்ஸ்ட் செயல். அதுவும் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சலி செலுத்துறதுக்காண்டி அவர் வந்திருக்காரு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செருப்பை தூக்கி அடிக்கிறதும் ஜோசப் விஜய் நீ வெளியே போன்னு சொல்லி கத்துறதும் எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது. ஆனால் அந்த மனுஷன் விஜய் சார் என்ன பண்ணிருக்காருன்னா அதெல்லாம் எதுவுமே கேர் பண்ணிக்காம அவரோட வேலையை அவர் வந்து பார்த்துட்டு அவர் வந்து கிளம்பி அப்படியே தூத்துக்குடி நெல்லையில் போய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த செலவில் இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அவர் அரசியலுக்கு வரட்டும் வராமல் போகட்டும் சரி, அதெல்லாம் தாண்டி அவரால் அவர் செஞ்சு இன்னைக்கு ஒரு உதவினால அங்கே ஒரு ஆயிரம் நெல்லையிலும் தூத்துக்குடியில் ஒரு ஆயிரம் பேர் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்கல்ல, அந்த ஆயிரம் பேர் சந்தோஷத்தை யாருக்கு கொடுக்க முடியும்? அது கொடுக்குறாருன்றதை தாண்டி அவர் இந்த விஷயத்தில் கூட இவ்வளோ நடந்தும் கூட அந்த அளவுக்கு காமாக கூலாக இருக்காருன்னா ஒரே ஒரு காரணம் தான், அவர் பழகிட்ட பழக்கம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது அந்த செப்பலை தூக்கி எரிஞ்சதுமே இந்த ஜோசப் விஜய்னு சொல்லி சொன்னதுமே கரெக்டாக நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நினைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.